சீதக் கலப செந்தாமரை பூம் பாதச் சிலம்பு பலவிசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்த்தலகரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும். இந்த அற்புதமான வரிகளை உற்று நோக்கும் போது விநாயகரின் பெருமை நமக்கு புரியும். குளிர்ச்சியும் நறுமணமும் உடைய செந்தாமரை போன்ற திருப்பாதத்தில் விநாயகப் பெருமான் வேத சிலம்பு அணிந்திருப்பார். அந்த சிலம்பு பலவித இசை கொண்டு ஒலி எழுப்ப, இடுப்பில் அணிந்த பொன்னாலான அரைநான் கயிறும் இடையில் அணிந்திருக்கும் அழகிய ஆடையானது அழகை அள்ளி வீசும். உலகையே அடக்கி வைத்திருக்கும் வயிறும் வலிமை வாய்ந்த கொம்பும் உடைய விநாயகப் பெருமானை வணங்குங்கள். வேலமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சுகரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடிகொண்ட நீல மேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்முதச் சுவடும். இந்த அற்புதமான வரிகளை உற்று நோக்கும் போது விநாயகரின் பெருமை நமக்கு புரியும். யானை முகமும் ஒளி வீசும் செம்பொட்டும் ஐந்தொழில் புரியும் ஐந்து திருக்கையும் உடையவர் விநாயகர். அங்குசமும் பாசக்கயிறும் உள்ளத்தில் எழுந்தருளியிருக்கும். அருள்மயமான நீல நிற திருவுருவமும் தொங்குகின்ற வாயும் எட்டு தோள்களும் உடைய விநாயகப் பெருமான் மும்மதங்களின் அடையாளமாக சூரியன், சந்திரன், அக்னி ஆகிய மூன்று கண்களும் உடையவராவார். இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் ஈன்ற கற்பக களிரே முப்பல நுகரும் மூசிக வாகன. இரண்டு பெருங்காதுகளும் ஒளிகொண்டு விளங்கும் பொன் மகுடமும் உடைய விநாயகப் பெருமான் மூன்று பிரிவுகளை ஒன்றாகச் சேர்த்து அமைந்த பூணூல் அணிந்திருக்கும் அழகே அழகு. ஒளி வீசும் மார்பும் சொற்களால் விவரிக்க முடியாத துரியம் என்ற சொல்லக்கூடிய உறங்கி உறங்காத விழிப்பு நிலையில் எழுந்த உண்மையான அறிவென்னும் அற்புதத்தை அளவின்றி அருளும் கற்பகத் தருதான் வேலமுகத்தவன் விநாயகப் பெருமான். அது மட்டுமா, மா பலா வாழை என்று சொல்லப்படும் மூன்று கனிகளையும் அமுது செய்யும் பெருச்சாளியை வாகனமாக கொண்டவனும் விநாயகனே. அவனை இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளந்தனில் புகுந்து.
விநாயகப் பெருமான் இந்த பிறவியில் என்னை அடியவனாக்கி ஆட்கொள்ள விரும்பி அன்னையைப் போல் பேரன்புடன் என் எண்ணத்தில் நிறைந்து நிற்கிறான். மனிதர்களாகிய நாம் மீண்டும் மீண்டும் பிறந்து மாளும் பிறவி என்னும் ஒளிவில்லா சூழலில் சிக்கி தவிப்பதால் உண்டாகும் அறியாமை என்னும் கலக்கம் நிறைந்த தடுமாற்றத்தை தடுத்து நிறுத்துபவரும் விநாயகப் பெருமான் தான். அது மட்டுமா, செம்மையானதும் எல்லா பொருள்களுக்கும் முதலானதுமான ஐந்தெழுத்து மந்திரத்தை நான் உணர்ந்து தெளிவதற்காக என் உள்ளத்தில் புகுந்து நிற்கும் விநாயகனை வணங்குவோம். குருவடிவாகி குவளையின் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே ஓட்டா உபதேசம் புகட்டி என் செவியில். அறியாமையை போக்கும் ஞான குருவாக வந்து இந்த உலகத்தில் அடியேன் தலையினில் திருவடி வைத்து அருளும் மூலப்பொருளானவன். நான் வருந்தாத வண்ணம் நிலையான பொருள் இதுதான் என அகமகிழ்வுடன் எனக்கு அருள் செய்தவன். தமது கொம்பாகிய ஆயுதத்தால் நான் முன்பு செய்திருந்த தீவினைகளின் பலன்களை முற்றும் ஒழித்து எனது செவிகளில் தெவிட்டாத உபதேச பொருளை போதித்து வருகின்றார் விநாயகப் பெருமான். அவர் திருவடி வணங்குவோம். தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதெனக் கருளி கருவிகளொடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருந்திருள் கடித்து. விநாயகப் பெருமான் திகைக்க திகைக்க ஞானத்தினால் விளையும் தெளிவை அனுபவத்தில் காட்டி ஆட்கொள்கின்றான். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து இந்திரியங்களையும் தீவழியில் செல்லாமல் தடுத்து இன்பம் அளிக்கக்கூடிய ஆளும் வழியை கருணையோடு இனிமையாக எனக்கு அறிவித்தவன். மனம், புத்தி, சித்தம், அலங்காரம் முதலிய அகக்கருவிகளை அசைவற்ற மௌன நிலையில் இருத்தும்படியான கருத்தையும் தெளிவித்து நல்வினை தீவினை என்னும் இரண்டு வினைகளையும் ஒழித்து அறியாமை என்னும் இருட்டை நீக்கி என்னை ஆட்கொள்பவர் விநாயகப் பெருமான். தலமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே. அடியவர் கூட்டத்தில் இருந்து இறைவனை வணங்கும் சாலோகம், இறைவன் திருவடி கீழ் அருகில் நின்று வணங்கி வாழும் சாமீபம், இறைவனின் திருவடியை தாமும் அடைந்து வாழும் சாரூபம், இறைவனோடு இரண்டரக் கலந்து அத்வைத நிலையான சாயுச்சியம் உட்பட நான்கு தலங்களையும் எனக்கு தந்து அருளியவன். ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மூன்று மலங்களினால் தோன்றும் தெளிவின்மையை நீக்கி நமக்கு வழிகாட்டுபவன் மூல முதற் கடவுள் விநாயகப் பெருமான்.
9 வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆறாதாரத்து அங்குச நிலையும் கண் இரண்டு, காதிரண்டு, மூக்குத்துளை இரண்டு, வாய், எருவாய், கருவாய் ஆகிய உடலின் 9 துவாரங்களையும் ஒப்பற்ற உபதேசத்தால் 5 புலன்கள் என்னும் கதவுகளை மூட அறிவுறுத்தி என்னை நெறிப்படுத்துபவர் இந்த விநாயகப் பெருமான். மூலாதாரம், சுவாதித்தானம், மணிப்பூரகம், விசுத்தி, அநாகதம், ஆங்கை ஆகிய 6 ஆதாரங்களுக்கு மேலான நிலையையும் எனக்கு தந்து அருள்பவனாக உள்ளான் விநாயகப் பெருமான். பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுழிமுனை கபாலமும் காட்டி 3 மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றலு பாம்பின் நாவில் உணர்த்தி. எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் என்னை செல்வமாக நிலைபெறச் செய்து மௌனத்தில் இருத்தி இடைகளை பிங்களை என்று சொல்லப்படும் இடப்பக்க மற்றும் வடப்பக்க நாடிகளின் இலக்கணத்தை அறியுமாறு செய்துவிட்டு இறுதியில் சுழிமுனை என்று சொல்லப்படும் நடுநாடியோடு தொடர்புடைய கபாலத்தையும் காட்டினான். அது மட்டுமா, சோம சூரிய அக்னி ஆகிய 3 மண்டலங்களிலும் நிறுத்தப்பட்ட தூணை போன்று தூங்கி எழுகின்ற பாம்பின் நாவில் உணரச் செய்து என்னை நெறிப்படுத்துகின்றன. குண்டலி அதனிற் கூடிய அசைவை விண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூண்டலு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும். நாபியிலிருந்து எழும் குண்டலினி சக்தியில் பொருந்திய அசபா என்னும் மேலே எழும் மந்திரம் வெளிப்படுமாறு உபதேசித்து அருள்பவன் விநாயகப் பெருமான். குண்டலினி சக்தியின் இருப்பிடமாகிய மூலாதாரத்தில் அதிகரித்து எழுகின்ற மூலாக்னி என்னும் நெருப்பை பிராணவாயுவால் எழுப்புகின்ற வழிமுறைகளை தெரிவித்து அமுத நிலையான சூரிய கலையானது நடைபெறும் விதத்தையும் காட்டி அருள்கின்றார் விநாயகப் பெருமான். குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் உடல் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூக்கமும் என்முகமாக இனிதனக் கருளி. தாமரை மலரின் நாயகனாக சூரியனை குறிப்பிடுவது போல குமுத மலரின் காதலான நிலவினை சொல்வது மரபு. அந்த குமுத மலரின் நண்பனாகிய சந்திரனுடைய தன்மையை வெளிப்படையாகச் சொல்லி நாபித்தானமாகிய மணிபூரகம் முதலான 16 கலைகளின் நிலையையும் விளக்குகிறான்.
உடம்பிலுள்ள சக்கரங்களின் உறுப்புகளையும் தெரிவித்து 6 வகைப்பட்ட தூலங்களும் 4 வகை சூக்குமங்களும் தியானத்தின் மூலமாக நான் இன்புறுமாறு அருளி அருளை வெளிப்படுத்துபவர் விநாயகப் பெருமான். புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து. 8 சரீரங்கள் எனச் சொல்லப்படும் பூதம், தன்மாத்திரை, ஞானோந்திரியம், கண்மேந்திரியம், அந்தக்கரணம், குணம், பிரகிருதி, கலாதி ஆகியவை புலப்படுமாறு அடியேனுக்கு ஆராய்ந்த 8 நிலைகளையும் அறியச் செய்தவர் இந்த விநாயகப் பெருமான். அது மட்டுமா, மனத்தினில் 1000 இதழ் கொண்ட தாமரையான கபால வாசலை காட்டி சமாதியில் இருத்தி வீடு பேற்றை இனிமையாக எனக்கு அருளி என் உண்மை நிலையான ஆன்மாவை அறியச் செய்து என்னிடம் கருணை கூர்ந்து என்னை முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே என்றன் சிந்தை தெளிவித்து இருள்வழி இரண்டுக்கும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்து அழுத்தி என் செவியில். நான் முற்பிறப்புகளில் செய்த வினைகளின் பலனை வேரோடு சாய்த்தவர் விநாயகர். பேச்சும் எண்ணமும் இல்லாத மனம் செயலற்று ஒடுங்கும் நிலையில் நிறைந்து என் மனத்தில் தெளிவேற்றியவர். அறியாமையாகிய இருளுக்கும் அறிவாகிய வெளிச்சத்துக்கும் பிறப்பிடம் ஒன்றே என்று உணரும்படியாக திருவருள் தந்து பேரானந்த வெள்ளத்தில் என்னை மூழ்கச் செய்து எனது காதுகளில் மூல மந்திரத்தை ஓதுகின்றார். எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள்வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் உயிர்களுக்கு அளவு கடந்த முக்தி இன்பம் அளித்து துன்பங்களை விலக்கி திருவருள் மார்க்கத்தை காட்டுகிறார் விநாயகப் பெருமான். புருவ மத்தியில் சதாசிவத்தை தியானிக்கும் முறையை காட்டி மனத்தினில் சிவலிங்கத்தை பூசிக்கும் முறையையும் உபதேசித்து விடுகின்றார். அணுகளுக்குள் அணுக்களாய் எல்லாவற்றையும் கடந்து நிற்கும் நிலையையும் நமக்கு காட்டி நம்மை நல்வழிப்படுத்துகின்றார் விநாயகப் பெருமான்.
கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குலாத்துடன் கூட்டி அஞ்சு கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக் கருத்தின் நிலையறிவித்து கணுக்கள் முதிர்ந்து சுவை நிறைந்த கரும்பின் சுவையாகிய பரம்பொருள் நம் ஒவ்வொருவரின் ஆன்மாவிலும் கலந்து நின்ற நிலையையும் உணர்த்தி இறைவனுடன் இரண்டரக் கலந்து மெய்மறக்கும் உண்மையான தொண்டர் கூட்டத்தில் அடியேனையும் சேர்த்து விடும் ஆற்றலை என்னவென்று சொல்வது? ஐந்தெழுத்தின் அரிய பொருளை மனத்தினில் நிலையாக தெளிவு பெறச் செய்து நம்மை நெறிப்படுத்தி வினைகள் தீர்க்கும் விநாயகனை வணங்குவோம். தத்துவ நிலையை தந்தனை ஆண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே. உயிர்களுக்கு மெய்ப்பொருள் நிலையை தந்த விநாயகப் பெருமான் அறிவிலியாகிய என்னை பிறவிக் கடலில் விழாதபடி ஆட்கொண்ட விதத்தை என்னவென்று சொல்லுவேன்? ஞான வடிவமாகிய விநாயகனே, உன் மனம் பொருந்திய மலரடிகளை எனக்கு புகலிடமாக அடைந்து தொழுகின்றேன். சீதக்கலப என்று தொடங்கும் விநாயகர் அகவல் பாடி மனம் கனிந்து துதித்து போற்றுபவர்களுக்கு விநாயகப் பெருமானும் உலகெங்கும் வியாபித்த பேருருவை எடுத்து நின்று ஔவையாரை தம் துதிக்கையால் தூக்கி கயிலையில் சேர்த்ததைப் போல நம்மையும் சேர்ப்பார் விநாயகப் பெருமான்.